வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே அரிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்று பொறுமல், ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதையெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? சேம்பை, சேம்பைன்னு சொல்கிறது. இதை வயல்காட்டில், குளத்துக்கரையில், இது மாதிரி வாய்க்காங்கரைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கிடக்கும் இந்த சேம்பை. இந்த சேம்பை இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வயல்காட்டில் வேலை செஞ்சுட்டு எங்கள் ஆத்தா தாத்தாலாம் வயசானவங்க வரும்போது, அம்மா அப்பாலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சேம்பை முட்டை பறித்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இந்த சேம்பை முட்டை கொண்டுக்கிட்டு வந்து துண்டு துண்டாக நறுக்கி நல்லா சுத்தமாக கழுவி விட்டு வச்சு அவிக்கிறது. அவிச்சு புளியங்காய் இருக்குது பாருங்க, புளியங்காயும் இந்த புளியங்காயும் வச்சு அவிக்கிறது. அவிச்சு இதை கீழே இறக்கி வச்சுட்டோம்னா துவரம் பருப்பு வந்து போய் மலர்ந்து போயிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் இது. இதை தனியாக வச்சுட்டு அப்புறம் புளியங்காயை அவிச்சு நல்லா கரைச்சி இந்த புளியங்காயும் சேம்பை முட்டையும் போட்டு குழம்பு வச்சு, அதுக்கு இந்த குழம்புக்கு என்னென்ன பொருள் வச்சு அரைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, மஞ்சள், மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம், இது மிளகு, பூண்டு, இதையெல்லாம் வச்சு பட்டு போல் அம்மியில் வச்சு அரைச்சி இதோட சேர்த்து அப்படியே கரைச்சி விடுவாங்க. இந்த புளியங்காய் நல்லா கரைச்சி விட்டு இதோட இருத்து இதையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டாக்கா அப்படியே கூழாக துவரம் பருப்பு மாதிரி இருக்கும். இதை அந்த சாந்தையும் போட்டு குழப்பி நல்லா கொதிக்க வச்சிருவாங்க. இருத்து குழம்பு மண் சட்டியில் கொதிக்க வச்சு நாட்டு நண்டை பிடிச்சிக்கிட்டு வந்து இதில் புட்டு போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா சொல்ல வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல திடகாத்திரமாகவும் இருக்கும் உடம்பு. அதுக்கு முன்னே சேம்பை முட்டை தான் குழம்பு அதிகம் வந்து சேம்பை முட்டை தான் அந்த காலத்தில் குழம்பு வைக்கிறது. நண்டு, நாட்டு நண்டை பிடிச்சி போட்டு குழம்பு வைக்கிறது உடம்பு வலியை காக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதோட இலையும் நம்ம வந்து சாம்பார் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி குழம்பு வைக்கலாம், பூண்டு மிளகு ரசம் வைக்கலாம். அந்த சேம்பை முட்டோட இது சேம்பை இலையோட இலையை வந்து பறித்து போட்டு அந்த மாதிரி இந்த நரம்புக்கு நரம்பு கிள்ளி விட்டு குழம்பு வச்சோம்னா அந்த அளவுக்கு பூண்டு மிளகு ரசம் வச்சோம்னா உடம்பு நல்லாயிருக்கும், கலகலப்பாக இருக்கும், உடம்பு வலியை வந்து காக்கும். அதாவது அந்த குடலில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்கும், நம்ம உடம்புல உள்ள கிருமிகளையும் அழிக்கும். இந்த அரிக்கிறது, நான் அது புண்ணு வாரது, நொடி சரங்கு, இது எல்லாமே முழுமையாக வந்து இது வந்து குணப்படுத்தும். நம்ம எந்த வைத்தியத்துக்குமே போக வேண்டியதில்லை. இதில் உள்ள தண்டை நீக்கி விட்டு இந்த கலங்கையும் அதே மாதிரி அவிச்சு சாப்பிடலாம். இந்த கண்ணு கலங்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, நல்ல முத்தி போனதுக்கு அப்புறம் சித்திரை வைகாசியில் வந்து இது வெட்டிக்கிட்டு வந்து மண்பானையில் வச்சு அவிச்சு, அதாவது வைக்கலை சுருட்டி வச்சு அவிச்சு குப்பரை கவுத்து விட்டோம்னா காலையில் எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட்டாக இருக்கும். திங்கிறதுக்கு நல்ல மணமாகவும் இருக்கும். ஆனால் லேசாக நமைச்சல் அடிக்கும். குழம்பு வச்சும் சாப்பிட்லாம், சும்மா அவிச்சும் சாப்பிட்லாம். அவிச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள கிருமிகள் அனைத்தும் வந்து குணமாகும். நீங்களும் இதை கிடைச்சாக்கா பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.